இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
மனிதர்களின் கண்கள் காண முடியாத சில நுண்ணிய விஷயங்களும் கேமராவின் கண்களுக்கு தெரியும். இதை வீடியோவாக எடுத்து மகிழ்வது ஒரு சிலரின் பழக்கமாகவே இருந்துட்டு வருது. குறிப்பாக சில அமானுஷ்ய விஷயங்கள் அடிக்கடி சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டு விவாதத்திற்குரிய செய்தியாக மாற்றம் பெறும். அதன் நம்பகத்தன்மை குறித்து விவாதங்களும் நடக்கும். அப்படிதான் ஒரு நபர் தனது மகனை வைத்து எடுக்கப்பட்ட வீடியோவில் அவனுடைய பிம்பம் ஒருவித பயத்தை உண்டாக்கக்கூடியதாக இருப்பதாக சொல்லியிருக்காரு. இது ஒரு வழக்கமான வீடியோவாக இருந்திருக்கலாம். ஒரு தம்பதி தனது குழந்தையை வைத்து ஒரு வீடியோவை எடுத்திருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட வீடியோவை அவர்கள் பார்க்கும்போது அவர்களின் குழந்தையின் பிரதிபலிப்பில் ஏதோ ஒரு தவறு இருப்பதாக தோணியிருக்கு. அதனால் அந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை பார்த்திருக்காங்க. அந்த வீடியோவில் இருந்தது என்னவென்றால், அந்த குழந்தை தனது தாயை நோக்கி திரும்பும் போது கண்ணாடியில் அவனுடைய பிரதிபலிப்பு நேரடியாக கேமராவை பார்ப்பது போல இருந்திருக்கு. அவனுடைய கண்களின் நிறம் கருப்பாக மாறி பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கு. இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த வீடியோ எடிட் செய்யப்பட்டது. இந்த வீடியோவை பார்க்கும்போது பலதரப்பட்ட உணர்வுகள் எழுகின்றன. ஆனால் இந்த வீடியோ அந்த குழந்தையின் தந்தையால் வேண்டுமென்றே எடிட் செய்யப்பட்டது. ஏனென்றால் அவர் தொழில் ரீதியாக ஒரு வீடியோகிராஃபர். உண்மையில் அந்த வீடியோ பயத்தை உண்டாக்குகிறது என்பது உறுதி.